Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கால் கிலோ கத்திரிக்காய் தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு வதங்கணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு அதே எண்ணெயில் ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்தளவுக்கு பூண்டு வதங்கினதுக்கப்புறம் இதில் பத்து காஞ்ச மிளகா ஒன்று ரெண்டாக கிள்ளி அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். விதையோடு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் அதிகமாகிடும். அதனால் விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் மூணு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே தக்காளி நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது ஆறின பிறகு அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் வந்து பருப்பு சட்டியில் மாற்றி தான் கடைஞ்சி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி பருப்பு சட்டி இருந்தால் அதில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அம்மியில் அரைக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மசிகிற மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக மசிய வேண்டாம், இந்த மாதிரி மசிச்சா போதும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கத்திரிக்காய் லைட்டாக அங்கங்கே ஒன்று ஒன்று தெரியும். அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம எண்ணெயிலே வதக்கி செய்யணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.